உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தேடலில் நாம் கலியுகக் கடவுள் பிரத்தியங்கரா தேவியை பற்றி தெரிந்து கொள்வோம். கலியுகக் கடவுள் பிரத்தியங்கரா தேவியை பற்றியும், அமாவாசையில் பிரத்தியங்கரா தேவிக்கு மிளகாய் வற்றல் யாகம் நடத்துவது ஏன், பிரத்தியங்கரா நான்கு சிங்கங்கள் பூட்டிய ரதத்தில் சிம்ம முகத்தோடும் எட்டு கைகளோடும் மிக கோபமான பார்வையோடும் உக்கிரமான வேகத்தோடும் காணப்படுகிறாள். இவர் சரபேஸ்வரரின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றியவர் என கருதப்படுகிறார். காலகண்டி, பைரவ மகிஷி என பிரத்தியங்கரா தேவி பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறார். அமாவாசை நாளில் பிரத்தியங்கரா தேவிக்கு மிளகாய் வற்றலை கொண்டு செய்யப்படும் யாகத்திற்கு நிகும்பலா யாகம் என்று பெயர். பிரத்தியங்கரா தேவிக்காக அமைக்கப்பட்டுள்ள பல கோவில்களும் இந்த மிளகாய் யாகம் நடத்தப்படுகிறது. பல கோவில்களில் ஒவ்வொரு அமாவாசை நாளிலும், சில கோவில்களில் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி ஆகிய நாட்களில் இந்த நிகும்பலா யாகம் நடத்தப்படுகிறது. இந்த பிரத்தியங்கரா தேவி யார் என்பதை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். பிரகலாதனுக்காக மகாவிஷ்ணு மிகவும் உக்கிரமாக நரசிம்மராக வெளிப்பட்டு இரணியனை வதம் செய்தார். அதன் பின்னரும் அவரது உக்கிரம் குறையாமல் அந்த கோபத்தில் இருந்து வெளிவர முடியாமல் இருந்தார். அப்போது தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் சென்று முறையிடுகிறார்கள். சிவபெருமான் பாதி சிங்கமாகவும் பாதி பறவையாகவும் இணைந்த சரபேஸ்வரராக மாறுகிறார். சரபேஸ்வரரின் நெற்றிக்கண்ணிலிருந்து அம்பிகை பிரத்தியங்கிரா தேவியாக ஆயிரம் சிங்க முகங்கள் இரண்டாயிரம் கைகளுடன் வெளிப்பட்டாள். பிரத்தியங்கிரா தேவியும் அம்பிகை சூலினியும் சரபேஸ்வரரின் இரண்டு இறக்கைகளில் ஐக்கியமாகிக் கொள்கிறார்கள். பின்னர் சரபேஸ்வரர் தனது இறக்கைகளால் அன்புடன் அரவணைத்துக் கொள்கிறார். அச்சமயம் நரசிம்மரின் கோபம் தணிகிறது. பிரத்தியங்கரா தேவி சக்தியின் உக்கிரமான வடிவங்களில் ஒன்றாகும். இவள் சிம்ம முகமும் பெண் உடலும் கொண்டு காணப்படுகிறாள். பிரத்தியங்கரா விஷ்ணு, காளி, துர்க்கை ஆகியோரின் வடிவமாகவும் கருதப்படுகிறாள். அம்மா பிரத்தியங்கரா தேவியின் வடிவத்தை பற்றியும் சற்று தெரிந்து கொள்வோம். இப்பிரத்தியங்கரா நான்கு சிங்கங்கள் பூட்டிய ரதத்தில் சிம்ம முகத்தோடும் எட்டு கைகளோடும் மிக கோபமான பார்வையோடும் உக்கிரமான வேகத்தோடும் காணப்படுகிறார். இவர் சரபேஸ்வரின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர் என கருதப்படுகிறார். அமாவாசை நாளில் பிரத்யங்கரா தேவிக்கு மிளகாய் வற்றல் யாகம் செய்யப்படுகிறது. அமாவாசை நாளில் பிரத்யங்கரா தேவிக்கும் மிளகாய் வற்றலை கொண்டு செய்யப்படும் யாகத்திற்கு நிகும்பலா யாகம் என்று பெயர். பிரத்யங்கரா தேவிக்காக அமைக்கப்பட்டுள்ள பல கோவில்களிலும் இந்த மிளகாய் யாகம் நடத்தப்படுகிறது. பல கோவில்களில் ஒவ்வொரு அமாவாசை நாளிலும், சில கோவில்களில் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி ஆகிய நாட்களில் இந்த நிகும்பலா யாகம் நடத்தப்படுகிறது. யாகத்தில் இடப்படும் மிளகாய் காட்டம் ஏற்படுத்துவதில்லை என்பது சிறப்பு. ராமாயணத்தில் இந்திரஜித் என்பவர் மன்னர்களை வெற்றி கொள்ள எட்டு திசையிலும் மயான பூமியை உண்டாக்கினார். பிரத்யங்கரா தேவிக்கு இந்த நிகும்பலா யாகம் நடத்தினார். இந்த யாகம் வெற்றிகரமாக முடிந்தால் சிறப்பான அருள் கிடைக்கும். இதை அறிந்த ராமன் பிரத்யங்கரா தேவிக்கு சிறப்பு பூஜைகள் செய்தார். தன்னுடைய பக்கமே தர்மம் இருப்பதை பிரத்யங்கரா தேவியிடம் எடுத்துரைத்தார். இதேபோல் மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வனவாசம் சென்றிருந்த போது பூஜைக்கு அந்த வனத்தில் பூக்கள் இல்லை. தேடி தேடி மனம் வருந்தினார்கள். பிறகு பாண்டவர்கள் ஐந்து பேரும் அங்கே இருந்த ஆலமரத்தின் இலைகளையே பூக்களாக பாவித்து அர்ச்சித்து வழிபட்டார்கள். வரம் பெற்றார்கள். இழந்த தேசத்தையும் ராஜ்யத்தையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் பெற்றார்கள் என சொல்லப்படுகிறது. இந்த நிகும்பலா யாகம் செய்வதால் நாம் என்ன பயன்களை பெறுவோம் என்பதை பார்ப்போம். நிகும்பலா ஹோமம் மிக சக்தி வாய்ந்த ஹோமம். இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு பிரத்யங்கரா தேவியை மனதார வேண்டிக் கொண்டால் எதிர்ப்புகள் விலகும், எதிரிகள் வலுவிழப்பார்கள். எடுத்த காரியம் அனைத்தையும் நிறைவேற்றி தந்தருள்வார். ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி அமாவாசையில் சக்தியை வழிபடுவதே புண்ணியம். அதிலும் உக்கிர தேவதையாக திகழும் பிரத்யங்கரா தேவியை தரிசிப்பதும் பிரார்த்திப்பதும் வாழ்வில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் என்கிறார்கள் பக்தர்கள். இப்படி கலியுக கடவுளான இந்த பிரத்யங்கரா தேவிக்கு சில காயத்ரி மந்திரங்கள் இருக்கின்றன. அந்த மந்திரங்களை நாம் உச்சரிப்பதால் ஏற்படும் பல நன்மைகள் உண்டு. ஓம் அபராஜிதாய விதமகே பிரத்யங்கிராய தீமகி தந்தோ உக்ர பிரசோதயாத். இந்த மந்திரங்களை நாம் உச்சரிப்பதால் இழந்த பதவி மீண்டும் கிடைக்கும். இந்த பிரத்யங்கரா தேவியின் காயத்ரி மந்திரத்தை தினமும் பதினோரு முறை வழிபட்டு வர வேண்டும். அப்படி வழிபட்டு வந்தாலே நம் மனக்குறைகள் அனைத்தும் போக்கித் தருவாள் தேவி என்கின்றனர் பக்தர்கள். இந்த யாகத்தில் கலந்து கொண்டால் இழந்த பதவி மீண்டும் கிடைக்கும், எதிரிகள் தொல்லை தீரும், உத்தியோக உயர்வு கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் உண்டாகும், திருமணம் வியாபாரம் நடக்கும் என்பது நம்பிக்கையாகும். கலியுகக் கடவுள் பிரத்யங்கரா தேவியை வணங்குவோம், அவள் அருளை பெறுவோம். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகா.